ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஜூன் 25ஆம் தேதி புதன்கிழமை அன்று உலக வெண்புலி தினம் கடைபிடிக்கிறார்கள். இந்த வெண்புலி தினம் அவசியமா? நம்ம இந்த வெண்புலினால் ரொம்ப மன ரீதியாக பாதிக்கப்பட்டு நம்ம எவ்வளோ துன்பத்துக்கு ஆளாயிட்டுருக்குங்களே. இந்த தருணத்தில் world vitiligo day, உலக வெண்புலி தினத்தை நம்ம அனுசரிக்கணுமான்னு சொல்லி ஒரு சிலருக்கு வந்து மனதில் தோணலாம். இதுக்கான தெளிவான ஒரு தகவலை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதே போல் வருகிற 25ஆம் தேதி புதன்கிழமை அமாவாசை என்றால் வருது. அந்த நாளில் நம்ம ரெடி பண்ண உள்ளுக்கான ஹெர்பல் நாம் வந்து சாப்பிட ஆரம்பிக்க போகிறோங்க. அதை விடாமல் ஒரு 6 மாத காலம் நம்ம எடுத்து அதோடைய தன்மையை நம்ம கண்டறிஞ்சு அதில் வெற்றி கண்டாங்கன்னா நிச்சயம் இதை வந்து கவர்மெண்ட்டை நம்ம வந்து தெரிவுபடுத்தி அதுக்கான பேட்டர்ன் வாங்கி அனைத்து நண்பர்களுக்கும் இதை வந்து நம்ம தரத்துக்காக நம்ம வெண்புலி விழிப்புணர்வு சேவை மையம் சார்பாக, தமிழ்நாடு சார்பாக நான் ட்ரை பண்ண போகிறேன். இது நீங்கள் பொறுமை காத்து அதுக்கான சப்போர்ட் கொடுங்க. இதுக்கான எபோட் எல்லாமே நான் வந்து எந்த அளவுக்கு போடுறேன் அப்படிங்கிறத லைவாக நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க. ஏன்னா ஒரு சில சித்த மருத்துவர்கிட்ட இருந்து கிடைக்கப்பட்ட தகவல்களை நம்ம உண்மை சொல்ல போனால் திருடி அதை லேபிள் நம்ம அந்த ஹெர்பலை கொடுத்து நம்ம லேபிளில் வந்து அது என்னென்ன பொருள்னு கண்டறிஞ்சு இப்போ நம்ம அதை வந்து ரெடி பண்ணிட்டேங்க. ஓகேங்களா? வருகிற அமாவாசை அன்று எங்கள் அருகாமையில் அமையப்பட்டுள்ள சித்தர் மலைக்கு போய் அங்கே காளிங்கநாத சித்தரை வணங்கிட்டு இந்த சித்த மருந்தை நம்ம வந்து பயன்படுத்த போகிறோங்க. இது வந்து பல சித்த மருத்துவர்கள் வந்து பயன்படுத்தின ஒரு சில பொருட்களை வந்து நம்ம வெரிஃபை பண்ணியிருக்கிறோங்க. அதை தாண்டி கரெக்டாக அதுக்கான சுத்தி முறையும் நம்ம ஒரு சில சித்தா புத்தகத்துலேருந்து நம்ம வந்து படித்து அதை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து சுத்தி பண்ணி நான் அதை வந்து எனக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். அதை வெற்றி கண்டு நம்ம வந்து நிச்சயம் அனைவருக்கும் எல்லாத்துக்கும் நம்ம இதை வந்து தந்து நம்ம குணமாக்கணுங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து இப்போ நம்ம அதை எடுக்க போகிறோங்க. இதுதான் இனி வரக்கூடிய காலங்களில் நான் என்னுடைய மெடிசன்ஸாக இருக்கும். அது பரப்பி விடுதா, குணமாக்குதா, அதுக்கான பக்கவிளைவு என்ன எது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதேமாரி இந்த vitiligo day அப்படிங்கிறது வந்து மைக்கேல் ஜாக்சன்ஸ், ஓகேங்களா, உலக புகழ்பெற்ற பாடகர் மற்றும் டான்சர். அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போல் வெண்புள்ளியாக பாதிக்கப்பட்ட நபர். அவர் வந்து ஒரு ஆப்பிரிக்கா, அதாவது ஆப்பிரிக்கான்னு சொல்லும்போது கருப்பு இனத்தை சேர்ந்த ஒரு நபர். அவருக்கு இந்த vitiligo வந்த பின்னாடி முழுக்க முழுக்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிவிட்டு அவர் வந்து ஒயிட்டாக மாற்றிக்கிட்டார். அவர் ஏன்னா புகழ்பெற்றவர், பணம் இருந்துச்சு. அதை தாண்டி ஒரு விபத்துக்கு உள்ளாகி அதுக்கு மறுபடியும் மூக்கு அறுவை சிகிச்சை பண்ணி இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி மூலியமாகவே வந்து அதுக்கான பெயினுக்காக மாத்திரை எடுக்க போய் லாஸ்ட்டாக ஒரு கட்டத்தில் வந்து இறந்துட்டார். இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரி இருந்தாலும் அந்த தினம் இவர் ஒரு புகழ்பெற்ற ஒரு நபராகவும் விட்லிகோவால் பாதிக்கப்பட்ட நபர்களால அவருடைய நினைவு தினத்தை வந்து உலக வெண்புலி தினமாக வந்து அறிவிச்சிட்டாங்க. அந்த நாளில் ஒரு அவேர்னஸ் நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த அவேர்னஸ் நம்ம நிச்சயம் நம்ம என்ஜிஓ சார்பிலையும் நம்ம வந்து இன்னும் எத்தனையோ என்ஜிஓ சார்பிலையும் கொடுத்துட்ருக்குறாங்க. உலக வெண்புலி தினம் அன்று செய்தி ஊடகங்களில் அல்லது ஸ்கூல் காலேஜில் ஒரு பேரணியாவோ அது ஒரு விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்காங்க. இதுமாரி பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி வரக்கூடிய காலத்தில் வராமல் பார்த்துக்கிறதுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி.
நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒன் மேன் ஆர்மியாக தான் நம்ம செயல்பட்டு இருக்கிறோங்க. மேபி யாராச்சும் நண்பர்களை இணைய விருப்பப்பட்டு நீங்களும் உங்கள் சோசியல் மீடியா மூலியமாக உங்களுடைய விழிப்புணர்வு வெளிப்படுத்த விருப்பப்பட்டால் நம்மளோட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி செய்யலாம். ஏன்னா நல்லா ஒன்றிணைஞ்சால் மட்டும்தான், ஒரு கை ஓசை வெளியே தெரியாது. அனைவரும் இணைஞ்சி நம்ம வந்து எழுப்பப்படக்கூடிய ஓசை தான் உலகத்துக்கு வந்து வெளிப்படும். அதனால் இந்த உலக வெண்புள்ளி தினத்தை நம்ம வரக்கூடிய காலங்களில் ஒரு ஃப்யூச்சரில் குணமாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழிப்புணர்வு தரக்கூடிய ஒரு நாளாக நம்ம கருதணும்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். அதுக்கான ஸ்டெப்பு நம்ம வந்து அமாவாசை அன்று உலக வெண்புள்ளி தினம் அன்று நான் வந்து எனக்கான தயாரிப்பு பண்ண ஹெர்பலை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க காலையிலேருந்து வெறும் வயிற்றுல. இதுக்கு வெற்றி காண முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மேல் மருத்துவத்தில் நம்ம வெற்றி கண்டாச்சு. கார்போகி கலந்த மூலிகை பொடி எத்தனையோ பேருக்கு ரிசல்ட் மேல் ரீதியாக டாட் கொண்டு வந்துருக்குது, பரவாமல் தடுத்துருக்குது. புதுசாக ஒரு இடத்துல வராமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த உள் மருந்தும் சிறந்த உணவும் அவாய்ட் பண்ண உணவும் ஹாப்பி லைஃப் ஸ்டைல் இது எல்லாத்தையும் கடைப்பிடிக்கிறவங்களுக்கு வெற்றி காண முடியுங்கிறதுனால நான் ட்ரை பண்ணுறேன். பொறுத்திருந்து இந்த ரிசல்ட்டை பாருங்கள். உங்களோட அன்பு ஆதரவும் தரத்துக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.